அன்பர்களுக்கு வணக்கம். திருவெம்பாவை மூன்றாவது பாடல், திருச்சிற்றம்பலம். முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிர் எழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றல்லூரி. முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிர் எழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றல்லூரி. தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையீசன் பழடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புண்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ எத்தோனி நண்புடைமை எல்லோம் அறியோமோ சித்தமழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். சித்தமழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இனி பாடலுக்கான பொருள் மற்றும் விளக்கம் குறித்து சிந்திப்போம். சர்வபூத தமனி என்னும் சக்தி பல பிரம தனியை எழுப்பும் முறையாக இந்த பாடல் அமைந்துள்ளது. இதில் தோழியர் பலர் ஒருத்தியை எழுப்புவதாகவும் அவள் ஏனையோருக்கு பதிலளித்து பேசும் விதமாகவும் உரையாடல் முறையில் இந்த பாடல் அமைந்துள்ளது. பாசம் என்பது அன்பை குறிக்கும். விண்ணோர்கள் ஏத்துவதற்கு கூசும் மலர்பாதம் என்பது இறைவன் திருவடியை ஏத்துவதற்கேற்ற நல்ல தருணம், நல்வாய்ப்பு. அந்த நல்வினையால் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்க பெறாமையினால் கூசுகின்றார்கள் என்பதாக பொருள் கொள்ள வேண்டும். இதில் அல்லூரி என்பது வாயில் உருகின்ற உமிழை, வாயூரி என்பதாக பொருள் கொள்ள வேண்டும். கடை என்பது கதவு அல்லது வாயிலை குறிக்கக்கூடியது. பத்துடையீர், பற்று என்பது எதுகைக்காக பத்து என ஆயிற்று. பாங்கு என்பது மேன்மையை குறிக்கக்கூடியது. இறைவன் ஜோதிமயமாய் திகழ்கின்ற திருவண்ணாமலையில் markazhi மாதத்து விடிந்தும் விடியாத காலை பொழுதில் markazhi நீராடி இறைவனை வழிபடுவதற்காக கன்னி பெண்கள் தங்கள் தோழியரோடு ஒவ்வொரு வீடாக சென்று மற்ற தோழிகளை எழுப்புகின்றனர். முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிர் எழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய். முத்து போன்ற பற்கள் தெரியும்படி சிரித்து பேசி எங்கள் சிந்தை மயக்குபவளே, எங்கள் தோழியே, நாங்கள் எழுப்புவதற்கு முன்பாகவே எழுந்து நீராடி தயாராக இருப்பாய். சிவனே என் தலைவன், அத்தன், ஆனந்தன், அமுதன் என்று தித்திக்க தித்திக்க இறைவனது பெருமையை புகழை பேசுவாய். ஆனால் இப்போது இவ்வளவு நேரமாகியும் நாங்கள் எழுப்பியும் நீ எழாமல் இருக்கின்றாய். சீக்கிரம் வந்து கதவை திற என்று தோழிகள் அழைக்கின்றனர்.
தோழியர்க்கு பதிலளிக்கும் வகையில் அடுத்த வரிகள் அமையப்பெற்றுள்ளது. பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ. ஏதோ தெரியாமல் உறங்கிவிட்டேன். நீங்கள் எல்லாம் இறைவன் மீது பற்றுடைய பழமையான அடியவர்கள். உங்களைப் போல எனக்கு மார்கழி நோன்பில் அனுபவம் இல்லை. நான் இதற்கு புதியவள். அதனால் அதை பற்றி அறியவில்லை. என் தவறை பெரிதுபடுத்தாதீர். எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ, சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை, இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். தோழியே, அப்படியல்ல. இறைவன் மீது நீ வைத்துள்ள அன்பு அப்பழுக்கற்றது. தூய்மையான மனம் படைத்தவர்கள் மட்டுமே சிவபெருமானை பாட முடியும். நீ இறைவன் மீது எவ்வளவு அன்பு வைத்துள்ளாய், பற்று வைத்துள்ளாய் என்பதை நாங்கள் அறிவோம். அதனால் நீ சீக்கிரம் எழுந்து வர வேண்டும் என்று உன்னை துரிதப்படுத்துகின்றோம் என்பதாக இந்த பாடல் நிறைவு பெறுகின்றது. திருச்சிற்றம்பலம்.